அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தின் மூன்றாவது நாளிலே Islam கூறும் பொருளியல் என்ற தொடர் நிகழ்ச்சிக்காக நாம் எல்லாம் இங்கே குழுமி இருக்கிறோம். கடந்த இரண்டு நாட்களாக பொருளாதாரத்தை திரட்டிக் கொள்வது நல்லது என்ற கருத்தில் வரக்கூடிய Quran வசனங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும், இந்த பொருளாதாரம் ரொம்ப ஆபத்தானது, அது நம்மளை வந்து நரகப்படுகொலையில கொண்டு தள்ளிரும் என்கிற கருத்தில் வரக்கூடிய Quran வசனங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய போதனைகளையும் நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு பக்கம் வந்து இந்த பொருளாதார தேவை, அதனால் நீங்கள் மறுமையில கண்டிப்பாக வெற்றி அடையலாம் என்று Islam சொல்கிறது. இன்னொரு பக்கத்துல இந்த பொருளாதாரம் இல்லாம இருப்பது நமக்கு மறுமை வாழ்க்கைக்கு சேஃப்டி, மறுமையில வெற்றி பெறுவதற்கு அது சிறந்தது என்கிற கருத்தை சொல்கிறத, இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது, இது எப்படி இதுல இருந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? ஏன் அப்படி அந்த பொருளாதாரத்தை வந்து ஒரு நேரத்தில் எல்லாம் சிலாகித்து சொல்றான், ஒரு பக்கத்துல வந்து அதை தரந்தாழ்த்தி சொல்கிறானே, அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால் அதனுடைய காரணம் ரொம்ப எளிமையானது, ரொம்ப சிம்பிளானது. அதுக்கு விடை என்ன விடை என்று சொன்னால், பொருளாதாரம் என்பது வந்து முதல் நாள் நம்ம சொன்னது போல ஒரு கூர்மையான பயங்கரமான ஒரு கத்தியை போன்றது. அப்ப கத்தியை வந்து யூஸ் பண்றவர்களை பொறுத்து தான் அந்த கத்திக்கு நம்ம தீர்ப்பளிக்க முடியும். கத்திக்கு தனியா தீர்ப்பளிக்க முடியாது. அதை ஒழுங்கான முறையில கையில வைத்து ஒழுங்கா யூஸ் பண்ணாருன்னு சொன்னா அதனால நல்ல நல்ல நிறைய காரியங்களை நம்மளால என்ன செய்ய முடியும், அந்த கத்தியை கொண்டு செய்ய முடியும். ஆக அந்த கத்தி நிறைய வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் கத்தியை எடுத்துக்கொண்டு வேற மாதிரியான தப்பான காரியங்களுக்கு அதை ஒருத்தன் பயன்படுத்துவானேயானால் அப்ப நம்ம என்ன செய்வோம், இந்த கத்திய சரியில்லை, ஏன்னா கத்தி வச்சு திரியுறீங்க அப்படின்னு நம்ம கேட்போம். அப்ப இந்த அடிப்படையில தான் பொருளாதாரம் என்பது வந்து அதை சரியான முறையில நம்ம கையாண்டோமையானால் அது நம்மளை எங்கே சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்துரும். அதை தவறான முறையில கையாண்டோமையானால் அதை விட இல்லாம இருக்கிறது நல்லது. நம்ம தவறான முறையில் தான் அந்த பொருளாதாரத்தை கையாளுவோம். அந்த பொருளாதாரத்துக்கு விதிக்கப்பட்ட விதிமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் ஒழுங்குகளையும் சட்டத்திட்டங்களையும் நம்ம பேண மாட்டோம் அப்படிங்கிற நிலையில் நாம இருந்தால் நம்மிடத்துல பணம் இருக்கிறதை விட இல்லாம இருக்கிறது நல்லது. இதை திருக்குறான்லையும் Hadhees லையும் தேடி பார்க்கும் பொழுது இந்த கருத்தை அல்லாஹ் இணைத்து இணைத்து சொல்ற காட்சியை பார்க்கலாம். எப்படி சொல்றான் அல்லான்னு கேட்டா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா. இதான் அதுக்கு ஆன்சர். இந்த ரெண்டு நாள் சொன்னதுக்கு ஆன்சர் என்னன்னு கேட்டா, பொருளாதாரம் நல்லதுன்னு சொன்னதுக்கும் பொருளாதாரம் கெட்டதுன்னு சொன்னதுக்கும் மத்தியில அல்லாஹ் என்ன நமக்கு சொல்லித் தர்றான்னு கேட்டா, லா துல், நம்பிக்கை கொண்டவர்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும், உங்களுடைய செல்வங்களும் அவுலாதுக்கும் உங்களுடைய பிள்ளை குட்டிகளும் சந்ததிகளும் அன் திக்ரில்லா, இறை நினைவை விட்டு உங்களை திசை திருப்ப விட்டு விடாதீர்கள். இதான் மேட்ரு. உங்கள்ட்ட காசை வச்சுக்கிறங்க, இறை நினைவை விட்டு திசை திருப்புனுச்சுன்னு வைங்க, அதுக்கு தான் இந்த எச்சரிக்கையெல்லாம். எந்த எச்சரிக்கை? காசு வச்சிருந்தா பயங்கரமான விளைவு ஏற்படும் சொன்னிச்ச அந்த எச்சரிக்கையெல்லாம் யாருக்கு என்று கேட்டால், அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு திசை திருப்பி விடுமையானால் அவங்களுக்கு அந்த நிலைமை, திசை திருப்பாவிட்டால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது என்பது தான் இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் சொல்றான். லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா, உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய பிள்ளை குட்டிகளும் அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு திசை திருப்பி விட வேண்டாம். உமையஃபால் ஸாலிக, யார் இப்படி நடந்து கொள்கிறாரோ ஃபஉலாயிக ஹுமுல் ஹாசிரூன், அவங்க தான் நஷ்டவாளிகள். பொருளாதாரம் வச்சுக்கிற எல்லாரும் நஷ்டவாளிகள் கிடையாது. பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய நினைவையும் அதை விட்டுவிடாமல் யார் இருக்கிறார்களோ அவங்க அவங்க நஷ்டவாளிகளாக ஆக மாட்டார்கள். யார் இந்த பொருளாதாரம் வந்த உடனே அல்லாஹ் மறந்து விடுகிறார்களோ, அவங்களுடைய நடத்தையை மாற்றிக் கொள்கிறார்களோ, பொருளாதாரம் ஒண்ணுதான் வேணும் என்பதற்காக எல்லா விதமான சமரசங்களையும் செய்து கொள்ள ஆரம்பிக்கிறார்களோ அவங்க நஷ்டவாளிகள் அப்படின்னு சொல்லி அறுபத்தி மூணாவது வசனத்துல ஒன்பதாவது அறுபத்தி மூணாவது சூறாவுல ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதுக்கடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அம்மல் இன்சானு இதா மபுத்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். இந்த மனிதனை அல்லாஹ் அப்படி படம் பிடிச்சு காட்டுறான். நம்மளை நம்மளை வந்து நமக்கே படம் பிடிச்சு காட்டுறான். நம்மளை பத்தி நமக்கு தெரியல இல்லையா, தெரிய மாட்டேங்கிறோம். அல்லாஹ் என்ன செய்யறான், அடே நீ எப்படி இருக்க தெரியுமா, நான் சொல்லி தர்றேன் கேளுன்னு சொல்லி சொல்றான். இந்த மனிதன் இருக்கிறானே, இதா மபுத்தலாஹு ரப்புஹு, இறைவன் அவனை சோதித்து பார்க்கும் விதமாக அக்ரமஹு வ நஅமஹு, அவனுக்கு கண்ணியமான முறையில வைத்து அவனுக்கு நிறைய பாக்கியங்களை அல்லாஹ் கொடுத்து விட்டால், ஒரு மனுஷனுக்கு சோதிக்கிறது தான் உங்கள்ட்ட காசு தர்றது எதுக்கு? உங்களை பெரிய நல்லவர்னு காட்டுறதுக்காக காசு தர்றது இல்ல. இந்த காசை வச்சு அவன் எப்படி நடக்கிறான் என்று பார்ப்பதற்காக வேண்டி உங்களை கண்ணியமும் படுத்தி உங்களுக்கு ரிசுக்கையும் நிறைய அல்லாஹ் தந்து விட்டால் இப்ப யகூலு ரப்பி அக்ரமன், என் இறைவன் என்னை நல்லா வச்சிருக்கிறான்னு சொல்றான் மனுஷன். மனுஷன் என்ன சொல்றான்னு கேட்டா, நிறைய காசை கொடுத்துட்டான்னு வைங்களேன், நமக்கு என்ன எல்லாரும் நல்லா வச்சிருக்கிறான், இதான் நல்லா வச்சுக்கிறதுக்கு அளவுகோல். நல்லா வச்சுக்கிற என்ன அளவுகோல்? வேற விஷயங்கள்லாம் நாசமா போனாலும் பரவாயில்லை, நிறைய காசை கொடுத்துட்டானா நான் நல்லா இருக்கிறேன், நல்லா நல்லா வச்சிருக்கிறான் அப்படின்னு மனிதன் சொல்லுகிறான். அம்மா இதா மபுத்தலாகு, அதே மனிதனை சோதித்து பார்க்கும் விதமாக கதர அலைஹி ரிஸ்கஹு, அவனுடைய ரிஸ்கை கொஞ்சம் அல்லாஹ் குறைச்சு விட்டால், கூட கொடுத்துட்டா இப்படி சொல்லி போடுறான், ரிஸ்கை மட்டும் கொஞ்சம் குறைச்சான்னு வைங்களேன், இப்ப யகூலு ரப்பி அஹானன், என் இறைவன் என்னை வந்து நல்லா வைக்கல, என்னை கவலைப்படுத்திட்டான் என்று இந்த மனிதன். அப்ப ரெண்டு என்ன அல்லாஹ் சொல்றான், சோதனை தான் சொல்றான். உங்களுக்கு ரிசுக்கை அல்லாஹ் தருவதும் அது ஒரு சோதனை தான், உங்கள்ட்ட இருந்து ரிசுக்கை எடுத்துக்கொள்வதும் சோதனை. ரிசுக்கை கொடுத்து எதுக்கு சோதிக்கிறான்? இந்த பணத்துல நீ பிறன்றியான்னு பாக்குறான்.
பணம் இல்லாட்டி நீ பிறண்டியான்னு பாக்குறான். பரீட்சைகள் வந்து பல பரீட்சை வைப்போம்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பரீட்சை வைப்போம். அவன் அவனுக்குரிய பரீட்சை வைக்கிறான். சில பேருக்கு என்ன செய்யறான், இந்த காசை கொடுத்து விட்டு இது இவனை எந்த அளவுக்கு மாத்துதுன்னு பார்ப்போம், அதுவும் தப்புல கொண்டு போய் விடும். காசு இல்லாட்டாலும் தப்புல விடுமா இல்லையா? திருட சொல்லும், தெத்த சொல்லும், பிக் பாக்கெட் அடிக்க சொல்லும், ஏமாத்த சொல்லும், பிராடு பண்ண சொல்லும். அப்ப இல்லாட்டாலும் தப்பு பண்ண சொல்லும். கொஞ்சம் பேரை இல்லாம ஆக்குறான், அதுவும் டெஸ்ட்டுக்கு தான். கொஞ்சம் பேரை இருக்கிற மாதிரி அல்லாஹ் ஆக்குறான், அதுவும் டெஸ்ட் தான். நீங்க என்ன பண்ணணும், பணத்தை அல்லாஹ் தருவதும் அது ஒரு சோதனை, அது நமக்கு வச்ச பரீட்சை. பணத்தை இல்லாம சிலர் அல்லாஹ் ஆக்கி இருக்கிறானா அது நமக்கு வச்ச பரீட்சை. ரெண்டு பேருமே அதை நீங்கள் பரீட்சை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீ இப்படி செஞ்சா கண்ணியமா இருக்கான்னு சொல்லி அதுவும் தப்பு. உன்ட காசை எடுத்துக்கிட்டானா என்ன கேவலமாக்கிட்டாங்கிறிய, அதுவும் தப்பு. காசை தந்ததுனால உனக்கு கண்ணியமும் கிடையாது, காசை எடுத்துக்கொண்டதுனால கேவலமும் கிடையாது. ரெண்டுமே சோதனை. அவரவருக்கு கொடுத்த பரீட்சை அவன் ஒழுங்கா எழுது. அவன் பேப்பருக்கு நீ ஆன்சர் எழுத, உன் பேப்பருக்கு அவன் ஆன்சர் எழுத இயலாது. உனக்கு என்ன பேப்பர் தரப்பட்டிருக்குதோ அதுக்குரிய ஆன்சர் நீ எழுதிக்கப்பா அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். அப்ப இதுல என்ன விளங்குது? ரெண்டுமே வந்து பரீட்சை தான். பொருளாதார அப்ப பரீட்சைன்னா நம்ம யூஸ் பண்றதை பொறுத்து தீர்மானிக்கப்படும். வறுமை மட்டும் சிறந்ததும் கிடையாது. வறுமை நம்மளை தப்பான வழிகள்லாம் கொண்டு விடத்தான் செய்யும். அப்ப வறுமையா இருக்கிறதும் வந்து ஒரு சோதனை, செல்வம் இருக்கிறதும் ஒரு சோதனை. அது ஒரு டெஸ்ட் நீங்க விளங்கிக்கிறீங்க. அப்ப சோதனை நாம எப்படி நடந்துக்கிறோம், பரீட்சையில எப்படி கவனமாக நம்ம வந்து நம்ம காரியத்தை கொண்டு போவோமோ அந்த மாதிரி இந்த செல்வத்தையும் வறுமையும் நம்ம எடுத்துக்கொண்டால் ஒரு குழப்பம் இல்லை. ரெண்டு நமக்கு பரீட்சை தான். இப்படி எல்லாம் ரிசல்ட் பண்றான். அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் என்ன செய்யறாரு, முறையிடுறாரு. என்ன முறையிடுறாரு? அல்லாஹ்வுடைய ரொம்ப வறுமையா இருக்கிறது, ரொம்ப கஷ்டமா இருக்கிறது, எப்ப இந்த வறுமையெல்லாம் தீரும்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வறுமை தானே, கவலையே படாத, பயங்கரமா செல்வங்கள் இனிமே கொளிக்க போகிறது, இதே மாதிரி இருக்காது, இனிமே பயங்கரமான முறையில் என்ன செய்யும், செல்வங்கள் வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும், இப்ப நம்ம கஷ்டப்படுறோமே, இந்த கஷ்டம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது அப்படின்னு சொல்லிவிட்டு சொன்னாங்க. இன்ன ஹாதிகில் இன்ன ஹாதல் மால ஹுல்வத்துன், இந்த செல்வம் இருக்குத அது ஒரு இனிமையானது. எனக்கு யார் கேட்டாலும் வேணாம் வேணான்னு சொல்ற ஒரு ஆள் இருக்குமானா? வறுமை உனக்கு வேணுமான்னு கேட்டா எல்லாரும் வேணான்றோம்ல. காசு உனக்கு வேணுமான்னு கேட்டா ஒரு ஆள் வேணான்னு சொல்லுவோமா? அது இனிமையானது. வறுமை கொஞ்சம் கசப்பான. ரெண்டு மருந்து தான், சில மருந்து இனிக்கும், சில மருந்து கசக்கும். கசக்கிற மருந்து வேணான்றுவோம், இனிக்கிற மருந்து வாங்கி குடிச்சு போடுவோம். இந்த மருந்து இனிக்கிற மருந்தா இருக்கிறதுனால இந்த செல்வம் என்பது என்னது, ரொம்ப இனிமையானதாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அகதஹு பி ஹக்கிஹி, அதை அதற்குரிய முறையில் யார் எடுத்துக்கொள்கிறாரோ, மேற்றாதான் பணம் எடுத்துக்கிற கூடாதுங்கிற ரசூலுல்லாஹ் சொல்லல, அதற்குரிய முறையில் யார் அந்த செல்வத்தை கை கொள்கிறாரோ, வலாஹு ஃபி ஹக்கிஹி, அதற்குரிய முறையில கொண்டு வைக்கிறாரோ, எடுக்கிறது அதற்குரிய முறையில் இருக்கணும், கொடுக்கிறது அதற்குரிய முறையில் இருக்கணும். அதாவது சம்பாதிப்பதும் அதற்குரிய முறையில் இருக்க வேண்டும், செலவு செய்யறது அதுக்குன்னு ஒரு முறை, அந்த முறையை பேசுறதுக்கு தான் அந்த தலைப்பு. எந்த முறையில சம்பாதிக்கிறது, எந்த முறையில செலவு பண்றது, அதுதான் அந்த தலைப்பு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நமக்கு பேசிக்க போடுறாங்கன்னா, இந்த பணங்கிறது ரொம்ப இனிமையானதுதான், ஆனால் யார் வந்து அதை மண் அகதஹு பி ஹக்கிஹி, அதற்குரிய முறையோடு யார் அதை பெற்றுக் கொள்கிறாரோ சம்பாதிக்கிறாரோ, அதே அதே மாதிரி வலாஹு பி ஹக்கிஹி, அதை செலவழிக்க வேண்டிய முறையில் யார் அதை வந்து செலவு பண்ணுகிறாரோ, ஃபநிஅமல் மஊனத்து ஹுவ, அதுதான் மிகச்சிறந்த பாக்கியம். பாக்கியம் எப்ப ஆகும்னு கேட்டா, நீ எடுக்க வேண்டிய விதத்தில் எடுத்தியா, கொடுக்க வேண்டிய விதத்தில் கொடுத்தியா, ரெண்டுல எதுல மிஸ்டேக் பண்ணாலும் அந்த பணக்காரங்களுக்கு கொடுத்த எச்சரிக்கை.